Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். ஆமாம், இன்று மிகப்பெரிய அளவில் வந்து ஆமாம் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சாட் ஜிபிடி கிட்ட போய் உன் பேர் என்னன்னு கேளு, சொல்லப்போ. ஏஐ கிட்ட போய் உன் பேர் என்ன, உன் பேர் என்னன்னு தான் நீ கேட்கணும். ஆமாம், உன் பேர் என்னன்னு கேளு, சொல்ல பார்த்துடலாம். உன் அப்பா பேர், உன் அம்மா பேர், உன் தங்கச்சி பேர், உன் தம்பதி பேர், அதை தான் கேட்கணும். ஆமாம், அப்துல் கலாம் பேர் கேட்டால் சொல்லிவிடும். ஏன்னா ஏற்கனவே இவனுங்க இல்லாது பொல்லாது மயிர் மண்ணாங்கட்டி லொட்டு லொசுக்கு எல்லா ட்ராமா எல்லா பிக்சரைஸ் எல்லாம் மயிர் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கம்போஸ் பண்ணி தென் ப்ரோக்ராம் பண்ணி அது உள்ளே வச்சுருப்பான். அது சொல்லும், பத்து சொல்லும், இருபது சொல்லும், சில நேரத்தில் எனக்கு தெரியாது போகணும். அவ்வளோதான் சாட்ஜிபிடி, அவ்வளோதான் ஏஐ. நான் கிராஃபிக்ஸ் படிச்சுவேன், டூ இயர்ஸ் படிச்சிருக்கேன். சில விஷயங்கள் சில டிசைன்ஸ் எல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் அலைவேன். ஆமாம், டிசைனிங் சென்டரா டிசைனிங் சென்டரா எனக்கு ஏற்ற மாதிரி அவனுங்க எதுவும் பண்ணி கொடுக்க மாட்டானுங்க. காண்டாயி வெறி பிடிச்சி போய் சரி நம்மளே படிப்போம். இப்படி தான் ஏகப்பட்ட விஷயங்கள் அவன் ஒழுங்காக நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டான். உன் தேவை என்ன, உன் ஆசை என்ன, உன் உணர்வுகள் என்ன, உனக்கு எப்படிப்பட்ட ஒரு கார்ட்டூன் வேணும், எப்படிப்பட்ட ஒரு ஃபோட்டோகிராஃப் வேணும். ஆ ஏ கிரிக்கெட் சாக்கடை பசங்க, திருட்டு பசங்க, தொப்புள்ள பம்பரம் ஓடுறவன், மலையில் பார்த்தா ஆம்லேட் போட்டு சாப்பிட்றவன், எப்படியா இவனுக்கு அறிவு மயிர் ஈரெல்லாம் ஏறுவான். ஸோ நானே படித்தேன். சில தேவைகள் சில விஷயங்கள் தேவைன்னா நம்ம தான் போய் படிக்கணும் அப்படி தான் சொல்கிறேன். இந்த சாட் ஜிபிடி இதெல்லாம் வந்து சாத்தான். டபிள்யூ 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 ஆறு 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 ஈக்குவல் டு சேடன். சேடன்னா சாத்தான். இது அந்தி கிறிஸ்துவுடைய நேரம். இயேசுநாதருக்கும் அஞ்சு அந்தி கிறிஸ்துக்கும் மிகப்பெரிய போர் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் உன்னெல்லாம் அவங்க பார்த்துக்கின்னு இருக்க மாட்டாங்க, அடிச்சு நொறுக்கிட்டு போடுவாங்க. இந்த கட்சிக்காரன் கிட்சிக்காரன் ஆடிக்காரு மயிர்காரு, அப்புறம் இந்த சேட்டலைட்டு கீட்லைட்டு எல்லாமே தரமட்டமாக ஆகிடும். கெப்லர்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். அங்கே பூமியில் இருக்கிற மாதிரியே ஐம்பூதங்கள் இருக்குதான். அங்கே தான் எல்லாம் ஓடலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறான். நீர் இருக்கிற இடம், ஆமாம், அதே நிலாவில் மண் இருக்குதுன்னா நீர் இருக்குதுன்னா மயிர் இல்லை, ஆக்சிஜனுக்கு எங்கே போவேன்? அதே மாதிரி தான் செவ்வாயில் கூட இவர் எலான் மஸ்க் எல்லாரையும் நான் கூட்டின்னு போகிறேன், குடியமர்த்துறேன்னாரு. ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. கெப்லர்னு ஒன்று இருக்குது. இதே மாதிரி ஏ ஒவ்வொரு ஸ்டாரும் ஒரு கிரகம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கானா. ஒவ்வொரு நட்சத்திரமும் இப்படி மேலே பாரு, ராத்திரியில் ஓராயிரம் இல்லை ஒரு லட்சம் நட்சத்திரங்களும் இருக்கும். அத்தனையும் கிரகங்கள், அத்தனையும் ஏலியன்ஸோ நீயோ நானோ எவனோ மயிர். அங்கே நீர் இருந்தால் போதும், நீர் எது இருந்தால் போதும். இந்த நீர் இல்லை, குடிக்கிற நீர் இருந்தால் போதும்டா. யார் வேணா வாழலாம், யார் வேணா வாழலாம். ஆராய்ச்சி பண்ணிட்டுக்கிறான். உன்னை சாவடிச்சு உன்னை மிதிச்சு உன்னை கொன்று காசாவில் இருந்த பிணங்களை எண்ணிப்பார். கை கால் இல்லாத அந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படி சோறு துன்றான் பார்.